அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அலகு 1 அளவீடுகள் பற்றி பார்க்க போகிறோம். அளவீடுகளில் பன்னாட்டு முறையில் எஸ்ஐ அலகு பற்றி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு வந்து கெல்வின் அப்படின்னு சொல்கிறோம். தொலைவு மீட்டர், மின்னோட்டம் ஆம்பியர், காலம் வினாடி, பொருட்களின் அளவு மோல், நிறை கிலோகிராம், ஒளிச்செறிவு கேண்டிலா. இது வந்து அதோட எஸ்ஐ அலகு முறை. இதில் வந்து தொலைவு மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி, இது மூணையும் பற்றி விளக்கமாக இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நீளம் அப்படின்றது சின்ன ஸ்கேல் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அதுதான் பேசிக் அடிப்படையில் வச்சு நம்ம கற்றுக்கலாம். மிகச்சிறிய அளவு வந்து மில்லிமீட்டர்னும், அதற்கு மேல் பெரிய மீட்டர் சென்டிமீட்டர், அதற்கு மேல் மீட்டர் கிலோமீட்டர் அப்படின்ற நான்கு வகைகளில் நம்ம அடிப்படையில் நீளத்தை வந்து குறிப்பிடுறோம். அதிகமான தொலைவு இருக்கும் போது கிலோமீட்டரும் பயன்படுத்துகிறோம். இப்போ உதாரணமாக இப்போ உங்களோட சகோதரர் உயரம் என்ன அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம மீட்டரில் குறிப்பிடுவோம். இப்போ கபடி விளையாடுறதுக்கு கோடுகள் வரைகிறோம்னா அதை மீட்டர்லேயோ கிலோமீட்டர்லேயோ, கிலோமீட்டரில் குறிப்பிட முடியாது, குறிப்பிட்ட தொலைவு தானே, அதனால் மீட்டரில் அதையும் குறிப்பிடுறோம். இதே மாதிரி நீங்கள் கடையில் போய் ஏதாவது பொருள் வாங்குறீங்க, காய்கறிகள் வாங்குறீங்க அப்படின்னா அதை நம்ம மீட்டரில் கேட்க முடியாது. அதை என்னால் கேட்போம், அது எடை நிறை சம்மந்தப்பட்டது. அப்போ கிலோ, கிலோகிராம், கிராம் அந்த இதில் நம்ம கேட்போம். இப்போ நீங்கள் டெய்லி வந்து பால் வாங்குறீங்க, அதை வந்து நம்ம எப்படி கேட்கணும், லிட்டரில் கேட்போம். அரை லிட்ரு, 1 லிட்ரு அப்படின்னு லிட்டரில் தான் நம்ம வாங்குவோம். ஸோ நீர் சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே நம்ம லிட்டரில் சொல்கிறோம். இதை தான் வந்து நம்ம அளவீடுன்னு சொல்கிறோம். அளவீடு அப்போ நம்ம அன்றாட வாழ்வில் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம். அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். இப்போது இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன அளவுகள், கொஞ்சம் பெரிய அளவுகள்னு எடுத்துக்கும் போது இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து டெய்லி school போவீங்க, அப்போ அதுக்குரிய அந்த நீளத்தை நீங்கள் எதில் கணக்கிடுவீங்க, கிலோமீட்டரில் சொல்லுவோம். மண்ணெண்ணெய் விற்பவர்கிட்ட இருந்து நீங்கள் அளந்து வாங்கும் போது எப்படி கேட்பீங்க, அது வந்து நீர் சம்மந்தப்பட்டது, திரவம் சம்மந்தப்பட்டது அப்படின்றப்போ அதை நம்ம லிட்டரில் கேட்குறோம். இப்போ தெரிந்த அளவுடன் ஒரு தெரியாத அளவீட்டை ஒப்பிட்டு நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது தான் அளவீடு அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் அப்படின்றது தெரிந்த அளவீடு. அதில் வந்து உங்களுக்கு இப்போ சின்ன ஸ்கேலாக இருந்தால் 15 சென்டிமீட்டர்ன்றதும், பெரிய ஸ்கேலாக இருந்தால் 30 சென்டிமீட்டர்ன்றதும் அதில் குறிக்கப்பட்டிருக்கும். அது நம்மளுக்கு தெரிந்த அளவீடு. தெரியாத அளவீடுன்றப்போ உங்கள் கையில் இப்போ ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தோட நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்கன்னா அது உங்களுக்கு தெரியாத அளவீடு. அப்போ அந்த தெரிந்த அளவீடான அளவுகோலை வச்சு தெரியாத அளவீடான புத்தகத்தின் நீளத்தை அளந்து கண்டறிகிறோம் இல்லையா, இந்த செயல்பாடுக்கு பேர் அளவீடு எனப்படும். இதை வந்து எண் மதிப்பு மற்றும் அலகு அப்படின்னு ரெண்டு பகுதிகளை கொண்டிருக்கு.
இந்த அளவுகள் அளக்கிறதுக்கு நமக்கு சில கருவிகள் தேவைப்படுது. அந்த கருவிகள் வந்து மீட்டருக்கு அளவு நாடா பயன்படுத்துகிறோம், காலத்துக்கு கடிகாரம் பயன்படுத்துகிறோம், பொருட்களின் நிறை அல்லது எடை தராசு பயன்படுத்துகிறோம், ஒரு பொருளின் நீளத்தை அளக்கிறதுக்கு அளவுகோல் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பாடத்தில் வந்து நீளம், எடை, பருமன் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீளம். இப்போ நீளம் அப்படின்னா என்ன? நீளம்ன்றது இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு. நீளம் அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இரண்டு மூலை விட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதி அல்லது தூரம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சின்ன இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டு புத்தகங்களின் இரு முனைகளுக்கு இடைப்பட்ட பகுதியும் நம்ம நீளம் தான் சொல்லுவோம். ஒரு வீட்டிற்கும் பள்ளிக்கும் இடைப்பட்ட தூரத்தையும் நம்ம நீளம் தான் சொல்லுவோம். ஆனால் இது சின்ன அளவாக இருக்கும் பொழுது நம்ம சென்டிமீட்டர்லேயோ மீட்டர்லேயோ குறிப்பிடுவோம். மிக பெரிய பெரிய தொலைவாக இருக்கும் பொழுது அதை நம்ம கிலோமீட்டரில் குறிப்பிடுறோம். இப்போ நீளத்தின் அலகு மீட்டர். நீளத்தின் அலகு மீட்டர். மீட்டரை நம்ம எம் அப்படின்ற எழுத்தால் குறிப்பிடுறோம். இப்போ மிக சிறிய அளவாக இருக்கும் பொழுது அவற்றை மில்லிமீட்டர். மிக சிறிய அளவு. நீளத்தின் அலகு வந்து மீட்டர். மீட்டரை வந்து நம்ம எம் என்ற குறியீடுனால குறிக்கிறோம். மிகச்சிறிய அளவாக இருக்கும் பொழுது அதை மில்லிமீட்டர், அதை விட பெரிய அளவாக இருக்கும் பொழுது சென்டிமீட்டர், சென்டிமீட்டருக்கு அடுத்த அளவு வந்து மீட்டர், மீட்டருக்கு அடுத்த அளவு வந்து கிலோமீட்டர். நீளத்தின் அலகுகளை தெரிந்து கொள்வோம். இப்போ இருக்கிறதுலே சின்ன அளவு மில்லிமீட்டர். 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு சென்டிமீட்டர். 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மீட்டர். 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். 1000 மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு கிலோமீட்டர். இப்போ ஒரு பென்சில் நீளத்தை அளக்கணும் அப்படின்னா எப்படி அளவிடுவீங்க? முதல்ல அதுக்கு பென்சில் தேவைப்படும். பென்சில் அளக்கிறதுக்கு ஒரு சிறிய அளவுகோல் தேவைப்படும். அளவுகோல் அப்படின்றது ஸ்கேல். அந்த ஸ்கேலை பயன்படுத்தி அந்த பென்சிலோட அளவை நம்ம அளந்து துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். இப்போ அந்த ஸ்கேலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 1, 2 சிறிய ஸ்கேலாக சிறிய அளவுகோலாக இருக்கும் பொழுது அதில் 1லிருந்து 15 வரை அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கும். அது 15 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லப்படும். அந்த நம்பர் 1, 2க்கு இடையே வந்து சில சிறிய சிறிய கோடுகள் இருக்கும். அந்த சிறிய கோடுகளை வந்து மில்லிமீட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஒரு கோடுக்கு பேர் 1 மில்லிமீட்டர். 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது தான் உங்களுக்கு 1 சென்டிமீட்டர். அப்போ அது மாதிரி 15 அளவுகள் அதில் குறிக்கப்பட்டிருக்கும். 15 சென்டிமீட்டர் ஸ்கேல் அளவுகோல்.
இப்போது நம்ம எதுக்காக எஸ்ஐ அலகு முறை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. இப்போ 5 மாணவர்கள் உங்களோட உயரத்தை நீங்கள் ஜான்லேயோ முழத்துலேயோ அளந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க கைக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் மாறுபடும். ஆனால் நீங்கள் அளவுகோலை பயன்படுத்தி அளக்கும் பொழுது ஒரு உயரத்தை யார் அளந்தாலும் அதே உயரம்தான் வரும், மாறுபடாது. இதுக்காகத்தான் நம்ம எஸ்ஐ அலகு முறைகளை பயன்பாட்டில் வச்சுருக்கோம். இதுக்கு பேர் இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், அதாவது பன்னாட்டு அலகுமுறை அப்படின்றத நம்ம கொண்டுட்டு வந்திருக்கோம். எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி பயன்படுத்த, ஒரே எங்கே அளந்தாலும் ஒரே அளவுகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக, அல்லது அது எஸ்ஐ முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பரப்பின் அலகு மீட்டர் ஸ்கொயர்ட், பருமனின் அலகு மீட்டர் கியூப். இப்போ இதில் வந்து நீளம், நிறை, காலம் அது மூணை பற்றி இந்த பாடத்தில் நம்ம தெளிவாக பார்க்குறோம். அடுத்து துணை பன்மடங்கு பற்றி உங்களுக்கு சின்ன ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதில் 1 மீட்டர் அப்படின்றது 10 டெசிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதனோட துணை பன்மடங்கு 1/10. அடுத்து 1 மீட்டர் அப்படின்றது 100 சென்டிமீட்டர், அப்போ 1/100, துணை பன்மடங்கு 1/100. இப்போ 1 மீட்டர் அப்படின்றது மில்லி மீட்டரில் வரும் பொழுது 1000 மில்லி மீட்டர், அப்போ 1/1000. அதே 1 மீட்டர் வந்து நானோ மீட்டரில் குறிப்பிடும் பொழுது பில்லியன், 1 பில்லியன் நானோமீட்டர் வந்து 1 மீட்டர். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம மீட்டருக்கு பக்கம் அணிச்சிருக்கோம். அடுத்து வந்து 1000 மீட்டர் சேர்ந்தது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1 கிலோமீட்டர். அதனால அதோட பன்மடங்கு வந்து 1000 அப்படின்னு வருது. அளவீட்டை துல்லியமாக அளவிடுதல். அது துல்லியமாக அளவிடுதல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு தெரிந்த அளவுடன் தெரியாத அளவீடு ஒப்பிட்டு கண்டுபிடிக்கக்கூடியதான் துல்லியமான அளவீடு. புத்தகத்தின் நீளம் அப்படின்னு கேட்குறாங்கன்னு தோராயமாக நீங்கள் சொல்லலாம். கரெக்டாக துல்லியமாக வேணும் அப்படின்னா அது ஒரு ஸ்கேலால் வச்சு அளந்து தான் சொல்ல முடியும். அதை தான் நம்ம துல்லியமான அளவுன்னு சொல்கிறோம். இதில் வந்து உதாரணமாக பூட்டு சாவி கொடுத்துருக்காங்க. பூட்டு சாவி அப்படின்றப்போ ஒரு பூட்டுக்கு வந்து எல்லா சாவியும் எசையாது. அதில் வந்து 1 மில்லி மீட்டர் அளவு மாறுபட்டாலும் அந்த சாவி அந்த பூட்டுக்கு எசையாது, அதாவது அந்த பூட்டை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்றப்ப மில்லி மீட்டர் அப்படின்றதே எவ்வளோ முக்கியத்துவமானது அப்படின்றது மில்லி மீட்டரோட முக்கியத்துவத்தை பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. அளவுகோலை பயன்படுத்தி குண்டூசியோட நீளத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அளவுகோல் மேலே குண்டூசியை வச்சு அந்த நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கணக்கிட்டு பார்க்கணும். இப்போ படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதுபடி பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் மற்றும் 6 மில்லிமீட்டர் அளவை குறிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. ஒரு வளைகோட்டின் நீளத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வளைகோட்டின் நீளம் வேணும் அப்படின்னா, கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அளவுகோல் வேணும், ஒரு அளவு நாடா வேணும், கம்பி மற்றும் பேனா இது வந்து தேவைப்படுது. இப்போ ஏ பி அப்படின்ற ஒரு புள்ளி வரைஞ்சிக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு வளைகோடு வரைஞ்சிக்கோங்க. வளைகோடு வரைஞ்சதுக்கப்புறம் அந்த கம்பியை ஏலேருந்து பி வரைக்கும் அப்படியே அது மேலே வச்சு அளந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பியை நேராக்கி ஸ்கேலில் வச்சு அளக்கும் பொழுது அதோட கரெக்டான துல்லியமான அளவீடு நமக்கு கிடைச்சிடும். அடுத்து கவை பயன்படுத்தி வளைகோட்டின் நீளத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ கவையில் வந்து 0.5 சென்டிமீட்டர் அல்லது 1 சென்டிமீட்டர் இடைவெளி இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அந்த வளைகோடு ஒன்று வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் அந்த கவையை வச்சு எத்தனை பாகங்களாக வருது, எத்தனை பகுதிகளாக வருதுன்னு சொல்லிட்டு அளந்துக்கணும். இப்போ பாகங்களின் எண்ணிக்கையோட ஒரு பாகத்தின் நீளத்தை பெருக்கணும். பாகத்தின் நீளம் நம்ம எவ்வளோ எடுத்தோம், 1 சென்டிமீட்டர் அல்லது 0.5 சென்டிமீட்டர் எது எடுத்திருக்கோமோ அது. எத்தனை பாகங்கள் வந்துச்சு, 5 வந்ததா 10 வந்ததா, அந்த பாகங்களின் எண்ணிக்கை ரெண்டையும் பெருக்கும் பொழுது பெருக்கிட்டு மீதி ஏதாவது கரெக்டாக வந்து 1 சென்டிமீட்டர்லேயே எல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, இல்லை எக்ஸ்ட்ரா இருக்குது ஒரு 0.5 0.4 இருக்குன்னா அதை கூட்டிக்கிறணும். இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வரக்கூடிய விடை தான் வளைகோட்டின் நீளம். இடமாறு தோற்றப்பிழை. ஒரு பொருளின் தோற்ற நிலையை இரு வேறு பார்வை கோடுகள் வழியே நோக்கும்போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியை தான் இடமாறு தோற்றப்பிழை அப்படின்னு சொல்கிறோம். செங்குத்தாக பார்க்கும்போது தான் இடமாற்று தோற்றப்பிழை இல்லாமல் நம்ம பார்க்க முடியும். நமது கண்களின் நிலை சரியாக இருக்கும் அப்போ தான். அப்படின்றப்ப நம்மளுக்கு சரியான அந்த நிலை வந்து தெரியும். படத்தில் வந்து பி அல்லது ஏ சி 3 கொடுத்துருக்காங்களே, இதில் பியில் உள்ளது மாதிரி தான் நம்ம அளவிடணும். ஏ மற்றும் சி நிலையிலிருந்து எடுக்கக்கூடிய அளவு வந்து தவறாகவும் இருக்கலாம், அளவுகளிலும் மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நீளம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நிறை பற்றி பார்க்க போகிறோம். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் எண்ணிக்கையை தான் நம்ம நிறை அப்படின்னு சொல்கிறோம். இதன் எஸ்ஐ அலகுமுறை வந்து கிலோகிராம் அப்படின்னு சொல்கிறோம். கிலோகிராமை நம்ம கி கி அப்படின்ற எழுத்தால் குறிப்பிடுறோம். இப்போ அந்த நிறையின் மேலே ஏற்படக்கூடிய அந்த புவி ஈர்ப்பு விசையத்தான் நம்ம எடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு பொருளின் மீது ஒரு பொருளின் மீது பூமியின் ஈர்ப்பு விசை எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதோட நிறை இருக்கும், அதாவது நேர்த்தகவில் இருக்கும்.
நேர்த்தகவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப பூமி தகவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பூமியிலையும் நிலவிலையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பூமியை விட நிலவில் வந்து ஈர்ப்பு விசை குறையும். அதனால அதில் வந்து எடை அப்படின்றது மாறுபடும். ஆனால் நிறை என்பது பூமியில் இருக்கும் போதும் சரி, நிலவில் இருக்கும் பொழுதும் சரி, பொருட்களின் நிறையில வந்து எந்த மாறுபாடும் இருக்காது, சமமாக தான் இருக்கும். எடையில தான் மாறுபடும். ஏன் அப்படின்னா எடை அப்படின்றது ஈர்ப்பு விசையின் அடிப்படையில தான் மாறுபடுது. பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை கம்மியாக இருக்கிறதுனால அங்கே வந்து பொருளின் எடை வந்து பூமியில் அந்த பொருளின் எடை எவ்வளவு இருக்கோ அதுல இருந்து 6ல் 1 பங்கு தான் நிலவுல வந்து இருக்கும். 6ல் 1 பங்கு தான், அதாவது பூமியில் உள்ளதை விட 6 மடங்கு குறைவாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ எடை நிறை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒரு கையில் பேப்பர் வச்சுக்கோங்க, ஒரு கையில் உங்கள் school book வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் நீங்கள் உள்ளங்கையில் வச்சு இப்படி நேராக நீட்டும் பொழுது எந்த கையில் வந்து கனம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, பேப்பர்லையா இல்லை புக்கிலையா? புக்கில் தான் வந்து உங்களுக்கு எடை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனோட நிறை அதிகம். நிறை அதிகம் அப்படின்றப்போ அதில் வந்து ஈர்ப்பு விசை, புவியின் ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அதனால அதில் வந்து எடை நீங்கள் அதிகமாக உணர்வீங்க. அதை வந்து கனம் அல்லது பாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது உங்களோட நிறை என்ன அப்படின்னு கேட்டால், நிறை அப்படின்றப்போ எடை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது கிராமில் வந்து அதை நீங்கள் சொல்ல முடியாது. குறிப்பிட்ட அளவுக்கு மேலே, அதாவது மிக கம்மியான அளவில் இருக்கும்போது நம்ம மில்லிகிராம் கிராம் யூஸ் பண்ணுறோம். அதற்கு மேலே அதிகமாக போகும் பொழுது அதை நம்ம கிலோகிராமில் அளவிடுறோம். இப்போ உங்களின் எடை என்ன அப்படின்னு கேட்கும் போது எத்தனை கிலோகிராம், 40 கிலோகிராம், 50 கிலோகிராம், 25 கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிலோகிராமில் அளந்து சொல்லுவோம். இது கிராம். ஃபஸ்ட்டு மில்லிகிராம், மில்லிகிராமில் தான் இருக்கிறதுலே சிறியது. ஸோ 1000 மில்லிகிராம் 1 கிராம், 1000 கிராம் 1 கிலோகிராம், 1000 கிலோகிராம் 1 டன். இந்த அளவுகளில் நம்ம குறிப்பிடுறோம். எடையை வந்து இந்த மாதிரி அளவுகளில் நம்ம குறிப்பிடுறோம். அடுத்து பொது தராசு. பொது தராசு நம்ம நீங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. காய்கறி கடைகளில் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, நிறையா வீடுகளிலும் கூட வச்சுருப்பாங்க. பொது தராசு. பொது தராசு இந்த மாதிரி இருக்கும். இங்கிட்டு ஒரு தட்டு, இங்கிட்டு ஒரு தட்டு இருக்கும். நடுவில் ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ பொருளின் எடையை அளவிடுறதுக்கு நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இதில் ஒரு பக்கம் வந்து படித்தர நிறை அளவையும், இன்னொரு பக்கம் வந்து எந்த பொருளுக்கு நம்ம நிறையோ எடையோ கண்டுபிடிக்கணுமோ அந்த பொருளையும் வச்சு நம்ம கண்டுபிடிப்போம். படித்தர நிறை என்பது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிறை. நம்ம படிக்கல் சொல்கிறோம் இல்லையா, அதான் படித்தர நிறை. அடுத்து தேங்காய் ஓடு வச்சு உங்களுக்கு ஒரு தராசு செஞ்சு பார்க்கக்கூடிய செயல்பாடு கொடுத்துருக்காங்க. அடுத்து மின்னணு தராசு. மின்னணு தராசு வந்து எடையை வந்து துல்லியமாக கணக்கிட பயன்படுது. பொது தராசுல வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக மில்லிகிராம் அளவுக்கு நீங்கள் அதில் அளவிட முடியாது. ஆனால் மின்னணு தராசுல வந்து துல்லியமாக எத்தனை மில்லிகிராம் இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு நீங்கள் அதில் அளவிடலாம். இது நிறைய ஆய்வகங்களில் பயன்படுத்துகிறாங்க, நகை கடைகளில் பயன்படுத்துவாங்க. இப்போது காய்கறி கடைகள்லையுமே வந்து நிறையா மின்னணு தராசு வந்துடுச்சு. நிறையா இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது காலம். காலம் அப்படின்றது இரவு பகல், அதை அடிப்படையாக வைத்து வரக்கூடியது தான் காலம். பருவ காலம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி காலங்களில் இரவு பகல் மாறி மாறி வருது. இதை வந்து நம்ம நேரம் அப்படின்னு குறிப்பிடுறோம். நேரத்தை நம்ம அளவிட பயன்படுத்துறது வினாடி. வினாடி. அந்த வினாடி நம்ம எதை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறோம்னா கடிகாரம். இப்போ நாடி துடிப்பு வச்சு நம்ம காலத்தை தோராயமாக அளவிடலாம். இரண்டு நாடி துடிப்புக்கு இடைப்பட்ட இடைவெளியை வச்சு நம்ம நேரத்தை கணக்கிடலாம். முன்னாடிலாம் வந்து கடிகாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முற்காலத்துலலாம் உங்களுக்கு இந்த நம்ம டிஜிட்டல் கடிகாரம் வர்றதுக்கு முன்னாடி மணல் கடிகாரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு குச்சியை நட்டு வச்சு அதனோட நிழல் விழுகிறத வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. வினாடி அப்படின்றது எப்போ வந்தது அப்படின்னா கடிகாரம் நம்ம பயன்படுத்தும் பொழுது தான் வினாடி அப்படின்றத நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதாவது தானியங்கி வாகனங்களில் வந்து கடக்கிற தொலைவை கணக்கிடுறதுக்காக பயன்படுத்தக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஓடோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோம். மெட்ரிக் முறை, இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்க மெட்ரிக் முறை, திட்ட அலகு முறை, இது வந்து 1970ல் பிரெஞ்சு நாட்டில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ தற்காலத்தில் நம்ம அளக்க பயன்படுத்தக்கூடிய இந்த அளவுகோல் அப்படின்றத வந்து 16ஆம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வேல் அப்படின்ற அறிவியல் அறிஞர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து பிரான்ஸ் நாட்டின் தலைநகரமான பாரிஸில் வந்து அளவீடு எடைகள் மற்றும் அளவீட்டுகளுக்கான அனைத்துலக நிறுவனம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பிளாட்டினமும் இரிடினியம் இதோட உலோக கலவையிலான ஒரு படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் வந்து நம்மளோட அளவீட்டுக்கு வந்து பேசிக். இதோட நகலைத்தான் வந்து நம்ம டில்லியில் டெல்லியில் வந்து தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வச்சுருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் வந்து அடுத்தடுத்து ஸ்கேல் அப்படின்றதெல்லாம் உருவானது. இதில் என்ன அளவுகள் இருக்கோ அந்த அளவுகளின் அடிப்படையில் தான் அளவுகள் வந்து குறிக்கப்பட்டு நம்ம இப்போ அளவுகோல்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதே மாதிரியே கிலோகிராம் எடைக்கு வந்து அதே பிரான்ஸ் நாட்டில் உள்ள செவ்ரேஸ் என்ற இடத்துல வந்து எடைகள் மற்றும் அளவீடுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் 1989ஆம் ஆண்டு அதே பிளாட்டினம் இரிடினியம் உலோக கலவையிலான ஒரு உலோகத்தண்டு வச்சுருக்காங்க. உலோகத்தண்டின் நிறைக்கு சமம். இந்த நிறையின் அடிப்படையில் தான் நம்ம வந்து படிக்கல், அந்த பொது தராசில் நம்ம பயன்படுத்தக்கூடிய படிக்கல் இருக்கு இல்லையா, அந்த கல் வந்து இந்த நிறைக்கு சமமாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். 1 கிலோ அப்படின்றது வந்து அங்கே வச்சிருக்கக்கூடிய அந்த தண்டின் நிறைக்கு சமமாக இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் வந்து இதுதான் 1 கிலோ அப்படின்னு நம்ம குறிப்பிடுறோம். அதை வச்சு தான் அடுத்தடுத்த கிலோ, அரை கிலோக்குன்னா அதில் பாதி, 2 கிலோனா அதை விட 2 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு இதன் அடிப்படையில் தான் நம்ம அந்த எடைக்கல் வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ அளவீடுன்றது தெரிந்த அளவுடன் தெரியாத அளவீடு ஒப்பிட்டு காண்பது அளவீடு அப்படின்னு பார்த்தோம். பொது தன்மையாக அனைத்து இயற்பியல் அளவுகளையும் படித்தர அளவுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு படித்தர அளவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீளம், நிறை மற்றும் காலம், அதை பற்றி நம்ம இந்த பாடத்தில் நிறையா பார்த்தோம். அதோட அடிப்படை இயற்பியல் அளவுகள் கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ அளவு கொடுத்துருக்காங்க. நீளம்னா மீட்டர், நிறைனா கிலோகிராம், காலம் அப்படின்னா வினாடி. இதுதான் இதோட எஸ்ஐ அலகு முறை. மில்லிகிராம் அப்படின்றது மிக துல்லியமான நிறைய அளவிடுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த பாடத்தில் நீளம், நிறை, காலம் அதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்தோம். இன்னும் அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.